வணக்கம் நண்பர்களே. இந்த மனசுங்கிற இந்த என்னுடைய வீடியோவுக்கு தொடர்ந்து அன்பும் ஆதரவும் வழங்கி வருகிற உங்கள் எல்லோருக்கும் எனது பணிவான வணக்கம். நான் தொடர்ந்து ஒரு 2 வீடியோவில் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒரு திரைப்படம் பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று. அது வந்து ஹோம் அப்படின்னு ஒரு மலையாள திரைப்படம், தமிழில் டப்பிங் வந்திருக்கு. நீங்கள் யூடியூப்பில் போய் ஹோம் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும். HOME home அப்படின்னு போட்டிங்கன்னா தமிழ் டப்புடு அது வந்துடும். மலையாள படம், பட் தமிழில் வந்துடும். அந்த படம் நான் சமீபத்தில் பார்த்தேன். ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தேன் யூடியூப்பில். திடீர்னு கண்ணில் பட்டது, உடனே சரி பார்த்தேன். என் மனதை ரொம்ப கவர்ந்த ஒரு திரைப்படம். ஒரு வயதான அப்பா இருப்பார். அவர் ஒரு ரிட்டையர்டு மேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கடை வச்சிருந்தவர் அப்புறம் ஓய்வு பெற்றுட்டார் அப்படிங்கிற மாதிரி காமிப்பாங்க. அவர் ஒரு மனைவி, அவருக்கு ஒரு அப்பா, இவரே வயசானவர், ஒரு 60 வயதுக்கு மேற்பட்டவர். இவருக்கு ஒரு அப்பா இருப்பார் அந்த வீட்டில். அவர் கொஞ்சம் நோயால் பாதிக்கப்பட்டவர், அதிகமாக நடக்க முடியாமல் இருப்பார் வீட்டில். அவருக்கு இவர் பணிவிடை செய்வார் அப்படி காமிப்பாங்க. அவருக்கு 2 பசங்க இருப்பாங்க. ஒரு பையன் வந்து யூடியூபர் மாதிரி யூடியூப் வீடியோலாம் போட்டு ஜாலியாக அப்படி இருப்பார். இன்னொரு பையன் வந்து ஒரு சினிமா முயற்சி செஞ்சுக்கிட்டு, சினிமா டைரக்டர் மாதிரி, கதாசிரியர் டைரக்டர் மாதிரி முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பார் அப்படி காமிப்பாங்க. அப்போ அந்த பையன் வந்து வீட்டுக்கு வருவான். அந்த சினிமா டைரக்டர் ஆகிற முயற்சி செஞ்சுட்டு இருக்க பையன் வீட்டுக்கு வருவான். அந்த ஒரு கதையை வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும்னு தயாரிப்பாளர் கேட்டிருப்பார். அதுக்காக வீட்டுக்கு வருவான். அப்போது இவருக்கும் அவனுக்கும் நடக்கிற உரையாடல் அப்படியே அந்த படம் வந்து ரொம்ப மென்மையாக அழகாக போகும். இவங்க ரிலேஷன் தெரிஞ்ச ஒருத்தர் இருப்பார். அவரோட புத்தகம் ஒன்று அங்கே வெளியிடுற மாதிரி இருக்கும் ஒரு ஃபங்க்ஷனில். அப்போ வந்து இவங்க அப்பாவை வந்து அவன் பேசுகிற ஒரு உரையாடலில் ஒரு வார்த்தை சொல்லிடுவான். பரவாயில்ல அவர் புக்கெல்லாம் எழுதுறாரு அப்படின்னு அவன் சொல்லுகிற போது, இவரும் அது சம்மந்தமாக ஏதோ கருத்து சொல்ல வரும்போது அவன் சொல்லிடுவான், உங்கள் வாழ்க்கையில் என்ன பெருசாக நீங்கள் சாதிச்சிட்டிங்கன்னு கேட்டுருவான். அப்படி என்ன இருக்குது உங்கள் வாழ்க்கையில்? சாதாரணமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்தீங்க நீங்கள், உங்கள் வாழ்க்கையில் என்ன பெருசாக இருக்குது அப்படின்னு கேட்டுருவான். அது அவருடைய தூக்கத்தையே கெடுத்துரும் அந்த வார்த்தை. அவர் அப்படியே யோசிச்சு பார்ப்பார். ஆனால் அப்படி அவர் யோசிச்சு பார்க்குற போது அவர் தன்னோட நண்பனோட பகிர்ந்து பாரு, என் பையன் அப்படி கேட்டுட்டான்ப்பா என்ன அப்படின்னு. உடனே அவர் வந்து இளைஞனாக இருந்தபோது ஒரு பெரிய சாகசம் செஞ்சிருப்பார், ஒரு உயிரை காப்பாற்றிருப்பார். அவர் ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தையை தூக்கிட்டு வந்திருப்பாங்க. அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும். ரொம்ப தூரம் ஒரு ஆற்றை கடந்து கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அந்த குழந்தையுடைய உயிரை காப்பாற்றிருப்பாங்க. இவர் காப்பாற்றிருப்பார். அதையெல்லாம் தன் பையன்கிட்ட வந்து ஒரு 2-3 நாள் கழித்து அவர் சொல்லுவார், நான் கூட சாகசம் செஞ்சுருக்கேங்கிற மாதிரி அவர் சொல்லுவார். அவங்க பையன் அதை கூட பெருசாக எடுத்துக்க மாட்டான், இதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணையிலேயே கடந்து போயிடுவான்.
கடைசியில் கிளைமேக்ஸ். அப்போ வந்து இவர் ஒரு புக்கு நண்பர் ஒருத்தர் புத்தகம் வெளியிடுறாருன்னு சொன்னேன்னு சொன்னீங்களா, அவரோட அம்மா அந்த விழாவில் பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு இளைஞனை நான் சந்தித்தேன், அந்த இளைஞன் தான் என் குழந்தையினுடைய உயிரை காப்பாற்றியவன், அவன் தான் இவன் தான் இப்போ புக்கு வெளியிடுறான் அப்படின்னு அந்த அம்மா அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அந்த இளைஞனுக்கு வந்து ஐயோ நம்ம அப்பா எவ்வளோ பெரிய வேலை செஞ்சுருக்காருன்னு அப்போ தான் தெரிய வரும். அப்புறம் கிளைமேக்ஸ் ரொம்ப சுபமாக முடிப்பாங்க. வீடு என்பது ஒரு அற்புதமான இடம் அப்படின்னு அந்த கதையை முடிப்பாங்க. நான் ரொம்ப விளக்கமாக சொல்ல விரும்பலை, ஏன்னா நான் என்னுடைய கதை சொல்லுகிற களம் என்பது வேறு. இது நான் கதை சொல்லவில்லை, மனதுக்கான விஷயங்கள் பற்றி தான் பேச போகிறேன். நான் என்ன இதன் மூலமாக சொல்ல வருகிறேன் என்றால், நீங்கள் போய் முதல்ல இந்த படத்தை பார்த்துருங்க. யூடியூப்பில் இருக்குது ஹோம். இன்றைய இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு தான் நான் சொல்கிறேன், அப்பாவை அம்மாவை அவர்களுடைய மனதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. உங்கள் வார்த்தைகளாலோ அல்லது உங்கள் செயல்களாலோ அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க. இதான் இந்த படம் சொல்கிற விஷயமாக நான் புரிந்து கொண்டது. ஏன் அப்படின்னா, இது இப்போ உடனே உங்களுடைய குரல் எனக்கு கேட்கும், இளைய தலைமுறையோட குரல் எனக்கு காதில் கேட்குது. ஏன் அதை நீங்கள் செய்யக்கூடாதான்னு, நீங்கள் வந்து முதல்ல எங்களோட மனசை புரிஞ்சுக்கோங்க, எங்களை புரிஞ்சிக்க கூடாதா அப்படின்னு சொல்லி, நீங்கள் எங்களோட அனுபவத்திலும் அறிவிலும் வயசிலும் பெரியவங்கன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் எங்களை புரிஞ்சிக்க கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது என் காதில் விழுவுது. ஆனால் இந்த விவாதம் நீண்ட விவாதம். நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னா, அப்பா அம்மா என்பவர்கள் வயதிலும் அனுபவத்திலும் உங்களை விட மூத்தவர்கள். அவர்களுக்கு வந்து எந்த கனவு இருக்கிறதோ இல்லையோ, முதல் கனவு தன்னுடைய பிள்ளைகள் நன்றாக வாழ வேண்டும் என்பது மட்டும்தான் அவங்களுடைய கனவு, அவங்களுடைய எதிர்பார்ப்பு, அவங்களுடைய ஆசை எல்லாமே. அதுக்காக தான் அவங்க எல்லாமே செய்கிறாங்க. தன் வாழ்க்கையவே அதுக்காக தான் ஒப்பு கொடுக்குறாங்க. அப்போது அவர்கள் பேசுகிற வார்த்தைகளோ அவர்கள் செயல்பாடுகளோ உங்களை கஷ்டப்படுத்துவது போல் உங்களுக்கு தெரியலாம். ஆனால் அப்படி அல்ல. அதற்கு பின்னால் இருப்பது ஒரு தூய்மையான அன்பும் அக்கறையும் தான்ங்கிறத நீங்கள் புரிந்து கொண்டால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது எப்போ உங்களுக்கு புரியும் அப்படின்னா, நீங்கள் அப்பா அம்மாவாக ஆகி உங்களுக்கு பசங்க வந்து அவங்க வளர்ந்து அவங்க சில விஷயங்கள் செய்யும்போது உங்களுக்கு புரியும், ஐயோ நம்ம அம்மா அப்பாவை நம்ம எப்படிலாம் பாடுபடுத்தணும், அவங்க சொன்ன விஷயங்கள் வந்து எவ்வளோ நல்ல விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்களே, அச்சோ நம்ம மிஸ் பண்ணிட்டோம், நம்ம பிள்ளை இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிற போது, அப்படி நீங்கள் ஒரு வேளை ரியலைஸ் பண்ணி வருத்தப்படுகிற போது அந்த அப்பாவோ அம்மாவோ உயிரோடு இருக்க மாட்டாங்க, அவங்க போய் சேர்ந்துருப்பாங்க. அப்போ நீங்கள் வருத்தப்பட்டு அது எந்த பிரயோஜனமும் இல்லை.
ஆகவே அவர்கள் உயிரோடு இருக்கிற போதே அவர்கள் உணர்வுகளுக்கு மதிப்பளியுங்கள் அப்படிங்கிறது தான் ஒரு சின்ன வேண்டுகோள். இது மனசு சம்மந்தப்பட்டது. அவங்க மனசை, அவங்க உணர்வை ரொம்ப காயப்படுத்தாதீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல விரும்புவது. நீங்கள் இந்த படத்தை பாருங்கள். படத்தை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோன்றுது அப்படிங்கிறத நீங்கள் பதிவிடுங்கள். எனக்கு தோன்றுற மாதிரியே உங்களுக்கும் தோன்றுதா அப்படின்னு சொல்லுங்கள். அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தோணும். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு நீங்கள் பதிவிடலாம். மனம் அவ்வளோ மென்மையானது. அந்த மனதின் உணர்வுகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நன்றி.